திருச்சிற்றம்பலம் பிணக்கிலாத பெருந்துறை பெருமா உன்னுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் தோர் இன்பமே அவரும் துன்பமே துடைத்து எம்பிறான் உணக்கிலாததோர் வித்துமேல் விழையாமல் என் வினை ஒத்துபின் கணக்கிலா வந்து காட்டினே திருவாசகம் திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் உலகில் நுழு முதல் பொருள் நீ ஒருவனே என்னும் கருத்துக்கு மாறுபாடான கருத்து யாதொன்றும் இல்லாதவாறு உலக உயிர்கள் அனைத்தும் உன்னை ஏற்று வழிபாடு செய்யும் தலம் திருப்பெருந்துறை அங்கு எழுந்தருளியுள்ள தலைவனே உன் திருப்பெயர்களை எப்போதும் பேசி புகழ்கின்றவருக்கு ஒப்பற்ற இன்பமே கிடைக்கும் எதிர்வரும் நாட்களில் இனி வேறு யாதும் எய்தாது எம் தலைவனே வற்றிப்போதலின்றி மீண்டும் பக்குவ பக்குவநிலை எய்திய வித்து போல யான் மீண்டும் பிறவி எய்துவதற்குரிய வினையினேனை அவ்வாறு பிறவாமல் இருத்தற்கு ஏதுவான இருவினை ஒப்பு என்னும் நிலையை எய்தச் செய்து இன்ப துன்பங்களாகிய நல்வினை தீவினைகளின் பயனை சமமாக பாவித்து ஏற்று அனுபவித்த வினைகள் இரண்டையும் வேருடன் ஒழித்து பின்னர் திருக்கழுக்குன்றத்தில் எனக்கு உன் எண்ணற்ற திருக்குலங்களை காட்டி அருள் செய்தாய் திருச்சிற்றம்பலம்